வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த 2 நாட்களாக கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டு வந்திருக்கும் நிலையில் வாலாஜா ரோடு ரயில் நிலையத்தில் நாடாளுமன்றத்தில் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கரை இழிவாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து இன்று காலை வாலாஜா ரோடு ரயில் நிலையத்தில் மக்கள் ரயில் மறியலில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இக்கிறயில் மறியலில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் பிரபாகரன் அவர்களின் தலைமையில் ஆற்காடு நகர செயலாளர் ராஜன் முன்னிலையில் நூற்றுக்கணக்கானோர் இவ்ரயில் மறியலில் பங்கேற்று கண்டன ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து வந்துள்ளனர். இத்தகவல் அறிந்து அங்கு வந்த காவல்துறையினர் மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களை கைது செய்து அவர்களை வாகனத்தில் ஏற்றி சென்று ஓர் தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்துள்ளனர் என்றும் தகவல் கிடைத்துள்ளது.
அமித்ஷாவே பதவி விலகு. ராஜினாமா செய், ராஜினாமா செய். அரசமைப்பு சட்டத்தை இயற்றித் தந்த மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவாக பேசிய மத்திய அமைச்சர், மத்திய அமைச்சர் அமித்ஷாவே ராஜினாமா செய். அமித்ஷாவே ராஜினாமா செய். விடமாட்டோம், விடமாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம். ஓயமாட்டோம், ஓயமாட்டோம். எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள். திருமாவளவன் தம்பிகள் நாங்கள். ஓயமாட்டோம், ஓயமாட்டோம். சனாதனத்தை வேரறுப்போம். சனாதனத்தை வேரறுப்போம். சமத்துவத்தை வென்றெடுப்போம். சனாதனத்தை வேரறுப்போம். சமூக நீதியை வென்றெடுப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். இந்திய அரசமைப்பு
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். நன்றி.
விடுதலை சிறுத்தைகள் பாதுகாப்போம்.